கோவிந்தா முழக்கம் விண்ணதிர பக்தர்கள் புடைசூழ தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டு உடுத்தி வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கினார். அப்போது திரண்டிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கள்ளழகரை தரிசித்து வழிபட்டனர். மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழாவிற்காக அழகர் மலையிலிருந்து சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடம் பூண்டு கண்டாங்கி பட்டு உடுத்தி தங்கப்பள்ளக்கில் நேற்று முன்தினம் மதுரையை நோக்கி புறப்பட்டார். பொய்கை கரைப்பட்டி, கள்ளந்திரி, அப்பன் திருப்பதி, கடச்சநேந்தலில் உள்ள மண்டபங்களில் எழுந்தருளி நேற்று காலை 6 மணி அளவில் மதுரை நகரில் உள்ள 3 மாவடிக்கு வந்தார். அங்கு கள்ளழகரை வரவேற்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. அழகர் வேடம் அணிந்த பக்தர்கள் கள்ளழகரை வர்ணித்து பாடல்கள் பாடி அதிர்வேட்டுகள் முழங்க எதிர்கொண்டு வரவேற்றனர். இன்று அதிகாலை 2:30 மணி அளவில் தல்லாக்குளம் கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு வந்து தங்க குதிரைகள் அமர்ந்தவாறே 1000 பொன் சப்பரத்தில் கள்ளழகர் எழுந்தருளினார். அதன்பின் 3 மணிக்கு வைகை ஆற்றை நோக்கி கள்ளழகர் புறப்பட்டார். சரியாக காலை 6 மணி அளவில் மதுரையில் வைகை ஆற்றில் பச்சை பட்டு உடுத்தி கள்ளழகர் எழுந்தருளினார். அப்போது கோவிந்தா கோவிந்தா முழக்கம் விண்ணதிர கிளம்பியது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் காட்சியை காண மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி உள்பட தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மதுரையில் குவிந்திருந்தனர்.
நான் வந்து முதல் தடவை அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குற இந்த திருவிழாவை இப்பதான் பாக்குறேன். நாங்க தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்துல இருந்து வந்து சேவிச்சு வந்திருக்கோம். நல்லா சேவிச்சோம்.
ஆடம்பரமா நடக்கும்ன்றதே நமக்கு தெரியல. இங்க வந்து பார்க்கும்போது தான் அந்த வைப் எல்லாம் எப்படி இருக்கு, மதுரை மக்கள் ஏன் இதை இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியுது. நேத்து தான் வந்து கள்ளழகரோட அந்த கதை எல்லாம் கேட்கும் போது ரொம்ப நமக்கே வந்து வர்றதை பாக்குறதுலாம் ரொம்ப மெய் சிலுக்கிறதா இருக்கு.
அதே போல வைகை வடகரையில அழகர் வெளியே ஒரு வழி இருக்கிறது.
எல்லாரும் வாழ்க்கையில ஒரு டைம் வந்து பார்க்கணும். ரொம்ப திருப்தியான சேவையா பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு வந்தது.
கோரிப்பாளையத்திலிருந்து வட.
எல்லா சொந்தக்காரங்களை வீட்டுக்கு வர வச்சு அவ்வளவு சிறப்பா கொண்டாடுறாங்க. நான் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த மகிழ்ச்சிக்கு வந்து அளவே கிடையாது. பாத்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷன் எல்லாம் பார்த்து ஒவ்வொருத்தரும் வந்து காலையில 2 மணிக்கே வந்து உட்கார்ந்து திருவிழால பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு தண்ணி பீச்சி அடிச்சு மக்கள் எல்லாம் ஆடல் பாடல டான்ஸ் ஆடி குடும்பத்தோட வந்து நல்லா சந்தோஷமா இருக்காங்க.